உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குருகா ஊர்ல இருந்து கிளம்பி திருக்கழிப்பாலைக்கு போய் சுவாமியை கும்பிட்டார். சிதம்பரத்துக்கு போனார். சபாநாயகரை கும்பிட்டார். திருத்திணை நகரை கும்பிட்டு திருநாவலூருக்கு போனார். சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு கொஞ்ச நாள் அடியார்களோட அங்கேயே தங்கினார். பரமசிவன் அருளை போற்றி பாடினார். தொண்டை மண்டலத்துல இருக்கிற ஸ்தலங்களுக்கு யாத்திரை போக விருப்பப்பட்டார். அதனால அங்கிருந்து புறப்பட்டு திருக்கழுக்குன்றத்துக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சு திருப்பதிகம் பாடினார். அதுக்கப்புறம் திருக்கச்சூருக்கு போனார். கோயிலுக்குள்ள போய் சுவாமியை கும்பிட்டார். வெளியே வந்து சாப்பிட்ற நேரம் ஆகியும் அவரோட இருந்த அடியார்கள் வராததால அதிக பசியோட காத்திருந்தார். அப்போ பரமசிவன் ஒரு பிராமணரா திருவோட்டோட அங்க வந்தார். சுந்தரமூர்த்தியை பார்த்து, நீங்க பசியினால ரொம்ப களைப்பா இருக்கீங்க, நான் இப்பவே போய் உங்களுக்காக பிக்ஷை வாங்கிட்டு வரேன், வேற எங்கேயும் போயிடாம இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு திருக்கச்சூர்ல இருக்கிற குக் கிராமங்களுக்கு போய் சாதமும் காய்கறியும் பிக்ஷையா வாங்கிட்டு வந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட பசி தீர இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஐயரோட அன்பை புகழ்ந்து சந்தோஷமா அவரை கும்பிட்டு அதை வாங்கி தன் தொண்டர்களோட சாப்பிட்டார். உடனே ஐயர் மறைஞ்சு போனார். அவர் பரமசிவன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இந்த பகல் வெயில்ல திருவடிகள் வலிக்க எனக்காக வந்த பெருங்கருணை என்னன்னு சொல்லி மனமுருக ரோமம் சிலிர்க்க கண்ணுல ஆனந்த கண்ணீர் வடிய திருப்பதிகம் பாடினார். திருக்கச்சூர்ல சுவாமியை கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு போனார். அங்க அவர் வர்றதையும் அவர் மகிமையையும் கேள்விப்பட்ட பக்தர்கள் அவரை எதிர்கொண்டு வந்து கும்பிட்டாங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவங்கள கும்பிட்டார். அவங்களோட காஞ்சிபுரம் நகரத்துக்குள்ள போனார். திருவேகாம்பரம் கோயிலுக்கு போனார். அங்க உலக மாதாவான காமாட்சி அம்மையார்னால அர்ச்சனை செய்யப்பட்ட ஏகாம்பரநாதர் சுவாமியை தரிசிச்சார். அடியில்லாத மரம் மாதிரி விழுந்தார், எழுந்தார், விம்மி அழுதார். ஆனந்த கண்ணீர் வழிய கையெடுத்து கும்பிட்டார். மெய்யன்போட திருப்பதிகம் பாடினார். வெளியே வந்தார். திருத்தொண்டர்களோட அந்த காஞ்சிபுரத்திலேயே கொஞ்ச நாள் தங்கினார். அப்படியே அங்க தங்கியிருந்தப்போ அந்த நகரத்துல இருக்க காமக்கோட்டத்துக்கு போய் அங்க இருக்க காமாட்சியை கும்பிட்டு திருமேற்றளிக்கு போனார். அங்க இருக்க சுவாமியை கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார். அதுக்கப்புறம் அங்கிருந்து திருவோணகாந்தந்தளிக்கு போனார். வானாசுரன் அரசனோட சேனாதிபதிகளான ஓணன் காந்தன்கிற ரெண்டு அசுரர்கள் இங்க இருக்க ஈசனை பூஜை செஞ்சு பேரு பெற்றதால இந்த ஸ்தலம் ஓணகாந்தந்தளி ஆச்சு. சுந்தரர் இங்க இருக்க ஒப்பற்ற பரமசிவனார கும்பிட்டார். தன்னோட தோழமை கொண்ட விதத்தையும் தன்னை அடிமையாக்கி கொண்ட திறத்தையும் சிறப்பிச்சு பாடி கூடவே தனக்கு பொருட்செல்வம் வேணும்னு நெய்யும் பாலும்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார்.
நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு.
நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணம் இல்லை கழலடி தொழுது உய்யின் அல்லாலா. ஐவர் கொண்டு இங்கு ஆட்டாடி ஆள்குழிப்பட்டு அழுந்து வேனுக்கு உய்யுமாறு ஒன்று அருளிச் செய் ஓணகாந்தன் தளிவுளீரே. ஓவணம் மேலெருது ஒன்று ஏறும் ஓணகாந்தன் தளிவுளார்தாம் ஆவணஞ் செய்து ஆளும் கொண்ட அரிது கில்லொடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவணத்தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே.
இந்த பாட்டுல அஞ்சாவது பதிகத்தை பாட ஆரம்பிச்சப்போ இறைவன் பக்கத்துல இருக்க புளிய மரத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டார். அதை தெரிஞ்சுக்கிட்ட சுந்தரர் அங்க போய் தொடர்ந்து திருப்பதிகத்தை பாடினார். அந்த புளிய மரத்து காய்களையே தங்க காய்களா உதிர்ந்து விழ வச்சார் இறைவன். சுந்தரர் அதை எடுத்துட்டார். சுந்தரர் பாடிய இந்த பதிகத்தை தினம் படிக்கிறவங்களுக்கு உரிய காலத்துல இறைவன் திருவருளால தேவையான பொன்னும் பொருளும் கிடைக்குங்கிறது உறுதி. அதோட அவங்களுக்கு திருவோணகாந்தந்தளி இறைவன் வாழ்க்கையில மன நிறைவையும் ஆனந்தத்தையும் தந்தருவாருங்கிறதும் உறுதி. ஓணகாந்தேஸ்வரர் மேல பதிகம் பாடி பொன் வாங்கினதுக்கு அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு அநேக தங்காவதம்ங்கிற ஊருக்கு போனார். அங்க இருக்க கோவிலுக்கு போய் காபதேஸ்வரரை கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார்.